கண்ண போற என்ன விட்டு அடி கிளம்பி வாமா இந்த நேரம். அக்காதங்க ஏழு பேரும், அக்காதங்க ஏழு பேரும் பரப்பிட்டு தான் வந்தவளே. பாபா அன்னபூரணி இந்த மக்களை மடமடை இறங்கி அக்கா தங்க ஏழு பேரையும் கூட்டிட்டு பவானி வீட்டுக்கு சாப்பிட வந்து அடாயி மகமாயி தாயே பாம்பாடே சுமாரம்மா உனக்கு படத்தாலே முக்காடம்மா அஞ்சு தட படம் எடுக்க, அஞ்சு தட படம் எடுக்க அடி கொஞ்சி விளையாட வந்தா இந்த பச்சை பாலு வாசத்துக்கு, பச்சை பாலு வாசத்துக்கு அடி படம் எடுத்து வந்தாவாளா சமய போற சீமாஜில பத்தினு தான் கூப்பிட்டானே. ஏந்தி என்ன தாமோசம்மா இறங்கி வர தாமோசம்மா அடி ரோசா கிட்ட மாறியாடு ரோசா ஒண்ணு இருந்ததுன்னா இந்த ஒரு நேரத்தில அட உன்னோட சீமாஜில நான் கூப்பிட்டு தான் அழைச்சேன். திருச்சி வர வேணும் அடி. அடி கல்லாதே ஓமானதே, கல்லாதே ஓமானதே, கரையலையோ என்னளவோ அடி இரும்பாதே ஓமானதே, இரும்பாதே ஓமானதே, அடி இறக்கலையோ என்னளவோ சக்தி உள்ள மாறிக்கின்னு சமய போற தேடி வந்து நான் கூப்பிட்டு தான் தானே அழைச்சேன். அது திருச்சி வர வேணுமடி. ஓம் சா ஓம் சக்தி. மண் எடுத்து ஒன்னொரு செய்து வச்சு உரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே மாறி அம்மா போடு. மண்ணெடுத்து ஒன்னொரு செய்து வச்சு உரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே மாறி அம்மாவே. அடமலரா ஒரு மலர் பறித்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். போடு. மலரா ஒரு மலர் பறித்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் திருவடியை சேரக்கூடாதா?
அந்த மலராக மாறக்கூடாதா? என் அம்மாவே உன் திருவடியை சேரக்கூடாதா? ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தே நீ தெய்வமானா போடு. கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானா. அந்த கல்லாக மாறக்கூடாதா? ஏ அம்மாவே உன் கருவறையில் சேரக்கூடாதா?
அந்த கல்லாக மாறக்கூடாதா? என் அம்மாவே உன் கருவறையை சேரக்கூடாதா?
அட குத்து விளக்கு நான் ஏத்தி வச்சேன், என் குறைகள் எல்லாம் ஒன்னிரா சொல்லி வச்சேன். போடு
குத்து விளக்கு நான் ஏத்தி வச்சேன்,
ஏ குத்து விளக்கு ஏத்துக்குவாயா? என் அம்மாவே என் குறைகளையும் கேட்டிடுவாயா?
குத்து விளக்க ஏத்திடுவாயா?
ஏ இறங்கி வர வேணும்னு பௌர்ணமியா ராத்திரியே, அட வெள்ளி செவா பூஜாக்காரியே, அட வெள்ளி நல்ல கிழமையில விளையாண்டு வந்தவளே, உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கேன், நீ இறங்கி வர வேணும் அம்மா. இந்த புது வருஷம் பிறந்தோடனே அட உம்மோகத்தை பார்க்கணுன்னு நான் ஏழூரு சுத்தி வந்தேன், உன் எல்லையெல்லாம் தேடி வந்தேன். அட சக்தி உள்ள மாதிரி என்ன நான் சமயபுரம் தேடி வந்தேன். என்று என்ன தாமோசம்மா, என்று என்ன தாமோசம்மா, இறங்கி வர தாமோசம்மா. கல்லாடு ஓ மனசு, கல்லாடு ஓ மனசு, அட கரையலையா எல்லானவா எரம்பாடு ஓ மனசு, எரம்பாடு ஓ மனசு, கரையோ எல்லானவா. அட ரோசா கட்ட காரியடி, அட ரோசா கட்ட மாரியடி, அட ரோசா ஒண்ணு இருந்ததன்னா, அட ரோசா ஒண்ணு இருந்ததன்னா, அட உன்னோடைய சீமாகில நீ குளிச்சு வர வேணும்னு சொல்ல வந்த.